ஜி யு போப் தமிழுக்கு தொண்டாற்றியவர்கள். Second part of the video of G U Pope. நூல்கள். தமிழ் இலக்கணத்தை ஜி யு போப் எழுதிய நூல்கள். தமிழ் இலக்கணத்தை எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் என மூன்று பாகமாக எழுதினார். இது திருவிக்கா படித்த முதல் இலக்கண நூலாகும். மணிமேகலை காப்பியத்தை ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். இங்கிலாந்து தேச சரித்திரம் என்னும் சிறந்த உரைநடை நூலை எழுதியுள்ளார். தமிழின் பெருமைகளை விளக்கும் பல ஆராய்ச்சி கட்டுரைகளை Royal Asiatic Quarterly, the Indian Magazine போன்ற ஆங்கில இலக்கிய இதழ்களில் எழுதியுள்ளார். ஆங்கில மொழிகளில் எழுதப்பட்ட தமிழ்நாடு வரலாற்றை தமிழில் எழுதி பதிப்பித்தவர். தமிழ் ஆங்கில அகராதி, ஆங்கில தமிழ் அகராதியை வெளியிட்டவர். அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்னும் நூலை தொகுத்ததோடு விளக்கமும் தந்துள்ளார். பரிதிமாற் கலைஞரின் தனி பாசுரத்தொகை என்னும் நூலினை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். பள்ளி குழந்தைகளுக்கு வினா விடை முறையில் இரு இலக்கண நூல்களை ஜி யு போப் எழுதியுள்ளார்கள். பெரியவர்கள் கற்கும் வகையில் பெரிய பெரியவர்களை கற்கும் வகையில் இலக்கண நூலொன்றையும் ஜி யு போப் படைத்துள்ளார். தமிழ்நாட்டு வ தமிழில் வரலாற்று நூல்களை எழுதியுள்ளார். தமிழில் உரைநடை நூலொன்றையும் எழுதியுள்ளார். ஜி யு போப் அவர்களின் சிறப்பு. ஜூலியன் வில்சன் இருவினை கடந்த செல்வன் இசைத்த வாசகத்தை எல்லாம் வரு விளையாட்டற் போலும் மறுமொழி யதனில் வைத்தீர் என்றார். செந்தமிழ்ச் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர். தமிழக அரசு ஜி யு போப் பெயரில் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் விருது வழங்கி அவருக்கு சிறப்பிக்க அவர் அவருடைய பெயரை சிறப்பிக்கின்றது. உதகையில் அவரது கல்விப் பணிக்காக இங்கிலாந்தின் கந்தர்புரி அத்தியட்சர் மறைநூற் புலவர் என்னும் பட்டய பட்டம் அளித்தார். தமிழக அரசு சென்னை மெரினா கடற்கரையில் உருவச்சிலை அமைத்து அவருக்கு கௌரவப்படுத்தியுள்ளது. So thanks for வாட்சிங். Watch G U Pope part one and part two. Thank you.